Welcome to Y five NAMMA SAMAYAL. இன்றைக்கி நாங்கள் வந்து ஸ்மைலி பொட்டேட்டோ செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இப்போ நாங்கள் காட்டுறோம். மூணு பொட்டேட்டோவை தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நான் தெரியலண்ணா.
உருளைக்கிழங்கு நல்லா வெந்துகிட்டு இருக்கு. நீங்கள் குக்கரில் வச்சுக்கிறதா இருந்தால் நாலு விசில் வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு இப்போ நசுக்கி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா நம்ம நசுக்கியாச்சு. இப்போ அதுக்கு தேவையான மசாலா எல்லாம் போடலாம்.
ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் அரை ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு நாலு ஸ்பூனு,
மிளகாய்த்தூள் நாலு ஸ்பூனுன்றீங்கம்மா முழுசா.
பெப்பர் தூள் போட்டுக்கோங்க அரை ஸ்பூனு, தேவையான அளவுக்கு. அடுத்தது உப்பு அரை ஸ்பூனு. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
நம்ம செஞ்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு மாவை போட்டு ஷேப் பண்ணிடுவோம். இந்த ஸ்மைலி பொட்டேட்டோ ஷேப் செய்யலாம் வாங்க. எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஏய்
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எல்லா ஸ்மைலி பொட்டேட்டோஸையும் போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும்.
போடு போடு
எல்லா பொட்டேட்டோஸும் நல்லா வெந்துருச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம எடுத்துடலாம்.
எல்லாத்தையும்.
மெதுவா மெதுவா.
ஸ்மைலி பொட்டேட்டோஸ் எல்லாம் இப்போ ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.